கனகதாரா ஸ்தோத்திரம். மண்டல திசைகள் தோறும் மதகி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலை கூந்தல் ஊற சர்வமங்கள நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றுமோர் தூய்மை நல்கி மறுவிழா பளிங்கின் மேனி மாசரத்துவங்கச் செய்யும் அண்டமானெடியேன் தேவி அலைகடலரசன் பெண்ணே அருதுயில் கொள்ளும் காலை அடியவன் வணங்குகின்றேன். மண்டல திசைகள் தோறும் மதகி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலை கூந்தல் ஊற சர்வமங்கள நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றுமோர் தூய்மை நல்கி மறுவிழா பளிங்கின் மேனி மாசரத்துவங்கச் செய்யும் அண்டமா நெடியேன் தேவி அலைகடல் அரசன் பெண்ணே அருதியில் அருதுயில் கொள்ளும் காலை இந்த அடியவன் வணங்குகிறேன். அருதுயில் கொள்ளும் காலை சக்தி முத்தையா என்ற அடியவன் வணங்குகின்றேன். அடியவன் வணங்குகின்றேன். அடியவன் வணங்குகின்றேன்.